திமுக வெளிப்படையான ஜனநாயக நெறிமுறைப்படி களம் கண்டது என முதல்வர் ஸ்டாலின் கூறினார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வெற்றி குறித்து தொண்டர்களுக்கு முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: தமிழக மக்கள் திமுக மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் என்பதைத்தான் இந்த இடைத்தேர்தல் வெற்றி எடுத்துக்காட்டுகிறது. மக்கள் மீது நாமும் நம் மீது மக்களும் நம்பிக்கை வைத்திருப்பதால் இந்த வெற்றி எதிர்பார்த்ததுதான். ஆனால் விக்கிரவாண்டியில் ஓர் இடைத்தேர்தல் என்பது கொஞ்சமும் எதிர்பாராதது. திமுக வெளிப்படையான ஜனநாயக நெறிமுறைப்படி களம் கண்டது. வெற்றிக்காக பாடுபட்ட அமைச்சர்கள் உள்ளிட்ட கழக நிர்வாகிகளும் வெற்றியின் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளும் வகையில் அறிவாலயத்தில் திரண்டிருந்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். தமிழகத்தில் உள்ள விக்கிரவாண்டி தொகுதியுடன் நாடு தழுவிய அளவில் பதிமூன்று தொகுதிகளில் நடந்த இடைத்தேர்தலில் பத்து தொகுதிகளில் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றிருப்பது மகிழ்ச்சியையும் நம்பிக்கையையும் அளிக்கிறது. அடுத்தடுத்த தேர்தல் களங்களுக்கு ஆயத்தமாவதுடன் அடுத்தடுத்த தலைமுறையினரின் வளர்ச்சிக்கான சிந்தனைகளுடன் அதனை செயல்படுத்தும் வலிமையுடனும் பயணிப்போம். இவ்வாறு ஸ்டாலின் கூறியுள்ளார். Thanks for வாட்சிங். Like, share and subscribe the channel.